ஸ்தோத்திரம் ஏசு கிறிஸ்து நாமத்தினாலே வாசிக்கிறேன் யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் உன் சகோதரனாகிய ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும் படிக்கு நீ ஆரோனையும் அவனோடே கூட அவன் குமாரராகிய நாதாப் அபியு எலேயாசார் இத்தாமார் என்னும் ஆரோனின் குமாரரையும் இஸ்ரேவேல் புத்திரரில் இருந்து பிரித்து உன்னிடத்தில் சேர்த்து கொள்வாயாக உன் சகோதரனாகிய ஆரோனுக்கு மகிமையும் அலங்காரமுமாய் இருக்கும் பொருட்டு பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ணுவாயாக ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யத்தக்கதாக அவனை பரிசுத்தப்படுத்தும்படி அவனுக்கு வஸ்திரங்களை உண்டாக்கும் பொருட்டு நான் ஞானத்தின் ஆவியால் நிரப்பின விவேகமான உள்ள யாவரோடும் நீ சொல்லுவாயாக அவர்கள் உண்டாக்க வேண்டிய வஸ்திரங்களாவன மார்பதக்கமும் ஏ அங்கியும் விசித்திரமான உள் சட்டையும் பாகையும் இடைக்கச்சையுமே உன் சகோதரனாகிய ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும்படி அவனுக்கும் அவன் குமாரருக்கும் பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ண வேண்டும் அவர்கள் பொன்னும் இளநீல நூலும் இரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் மெல்லிய பஞ்சு நூலும் சேகரிப்பார்களாக ஏபோத்தை பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் விசித்திர வேலையாய் செய்ய கடவர்கள் அது ஒன்றாக இணைக்கப்படும் பொருட்டு இரண்டு தோல் துண்டுகளின் மேல் அதன் இரண்டு முனைகளும் சேர்க்கப்பட வேண்டும் அந்த ஏப்போத்தின் மேல் இருக்க வேண்டிய விசித்திரமான கச்சை அந்த வேலைக்கு ஒப்பாகவே பொன்னினாலும் இளநீல நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் பண்ணப்பட்டு அதனோடே ஏகமாய் இருக்க வேண்டும் பின்னும் நீ இரண்டு கோமேதக கற்களை எடுத்து இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை அவைகளில் வெட்டுவாயாக அவர்கள் பிறந்த வரிசையின்படியே அவர்களுடைய நாமங்களில் ஆறு நாமங்கள் ஒரு கல்லிலும் மற்ற ஆறு நாமங்கள் மற்ற கல்லிலும் இருக்க வேண்டும் இரத்தினங்களில் முத்திரை வெட்டுகிறவர்கள் செய்யும் வேலைக்கு ஒப்பாக அந்த இரண்டு கற்களிலும் இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை வெட்டி அவர்களை பொன் குவலைகளில் பதிப்பாயாக ஆரோன் கர்த்தருக்கு முன்பாக தன் இரண்டு தோள்களின் மேலும் இஸ்ரவேல் புத்திரரின் நாமங்களை ஞாபக குறியாக சுமந்து வர அந்த இரண்டு கற்களையும் ஏ தோள்களின் மேல் அவர்களை நினைக்கும்படியான கற்களாக வைக்க கடவாய் பொன்னினால் வளையங்களைப் பண்ணி சரியான அளவுக்கு பின்னல் வேலையான இரண்டு சங்கிலிகளையும் பசும் பொன்னினால் உண்டாக்கி அந்த சங்கிலிகளை அந்த வளையங்களில் பூட்டுவாயாக நியாய விதி மார்பதக்கத்தையும் விசித்திர வேலையாய் செய்வாயாக அதை ஏப்போத்து வேலைக்கு ஒப்பாக பொன்னினாலும் இளநீல நூலாலும் ரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்வாயாக அது சதுரமும் இரட்டையும் ஒரு சான் நீளமும் ஒரு சான் அகலமுமாய் இருக்க வேண்டும் அதிலே நாலு பத்தி ரத்தினக்கற்களை நிறைய பதிப்பாயாக முதலாம் பத்தி பத்மராகமும் புஷ்பராகமும் மாணிக்கமும் இரண்டாம் பத்தி மரகதமும் இந்திர நீளமும் வச்சிரமும் மூன்றாம் பத்தி கெம்பும் வைடூரியமும் சுகந்தியும் நாலாம் பத்தி படிகப்பச்சையும் கோமேதகமும் எஸ்பியுமாய் இருப்பதாக இவைகள் அந்தந்த பக்தியில் பொன்னினாலே பதித்திருக்க வேண்டும் இந்த கற்கள் இஸ்ரவேல் புத்திரருடைய நாமங்களின் படியே பன்னிரண்டும் அவர்களுடைய நாமங்கள் அவைகளில் வெட்டப்பட்டவைகளுமாய் இருக்க வேண்டும் பன்னிரண்டு கோத்திரங்களில் ஒன் ஒவ்வொன்றினுடைய நாமம் ஒவ்வொன்றிலே முத்திரை வெட்டாய் வெட்டியிருக்க வேண்டும் மார்பதக்கத்திற்கு அதன் பக்கங்களிலே பின்னல் வேலையான பசும்பொன் சங்கிலிகளையும் பண்ணி அந்த மார்பதக்கத்திற்கு இரண்டு பொன் வளையங்களையும் பண்ணி அந்த இரண்டு வளையங்களையும் மார்பதக்கத்தின் இரண்டு பக்கங்களிலே வைத்து பொன்னினால் செய்த அந்த இரண்டு பின்னல் வேலையான சங்கிலிகளையும் மார்பதக்கத்தின் பக்கங்களில் இருக்கிற இரண்டு வளையங்களில் மாட்டி அவ்விரண்டு பின்னல் வேலையான சங்கிலிகளின் இரண்டு நுனிகளை ஏப்போத்து தோல் துண்டின் மேல் அதன் முன்புறத்தில் இருக்கிற இரண்டு வளையங்களில் மாட்டுவாயாக நீ இரண்டு பொன் வளையங்களை பண்ணி அவைகளை ஏபோத்தின் கீழ்ப்புறத்திற்கு எதிரான மார்பதக்கத்தினுடைய மற்ற இரண்டு பக்கங்களிலும் அதனுடைய ஓரத்திற்குள்ளாக வைத்து வேறே இரண்டு பொன் வளையங்களை பண்ணி அவைகளை ஏபோத்தின் முன்புறத்தில் இரண்டு கீழ்ப்பக்கங்களில் அதன் இணைப்புக்கு எதிராகவும் ஏபோத்தின் விசித்திரமான கச்சைக்கு மேலாகவும் வைத்து மார்பதக்கம் ஏபோத்தின் விசித்திரமான கச்சைக்கு மேலாக இருக்கும் படிக்கும் அது ஏபோத்திலிருந்து நீங்காத படிக்கும் அதை அதின் வளையங்களால் ஏபோத்து வளையங்களோடே இளநீல நாடாவினால் கட்ட வேண்டும் ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கும் போது இஸ்ரேல் புத்திரரின் நாமங்களை தன் இருதயத்தின் மேல் இருக்கும் நியாய விதி மார்பதக்கத்திலே கர்த்தருடைய ஞாபகக் குறியாக எப்பொழுதும் தரித்துக்கொள்ள கடவன் நியாய விதி மார்பதக்கத்திலே ஊரிம் தும்மிம் என்பவைகளை வைப்பாயாக ஆரோன் கர்த்தருடைய சந்நிதானத்தில் பிரவேசிக்கும் போது அவைகள் அவன் இருதயத்தின் மேல் இருக்க வேண்டும் ஆரோன் தன் இருதயத்தின் மேல் இஸ்ரேல் புத்திரருடைய நியாய விதியை கர்த்தருடைய சன்னிதானத்தில் எப்பொழுதும் தரித்து கொள்ள வேண்டும் ஏபோத்தின் கீழ் அங்கியை முழுவதும் இளநீல நூலாலும் உண்டாக்க கடவாய் தலை நுழைகிற அதின் துவாரம் அதன் நடுவே இருக்கவும் அதன் துவாரத்துக்கு நெய்யப்பட்ட வேலையான ஒரு நாடா சுற்றிலும் இருக்கவும் வேண்டும் அது கிழியாதபடிக்கு மார்க்கவசத்தின் துவாரத்துக்கு ஒத்ததாக இருக்க வேண்டும் அதன் கீழோரங்களில் இளநீல நூல் இரத்தாம்பர நூல் சிவப்பு நூல் வேலையால் செய்யப்பட்ட மாதளம் பழங்களையும் அவைகளுக்கு இடையிடையே சுற்றிலும் பொன்மணிகளையும் அதன் ஓரங்களில் சுற்றிலும் தொங்கும்படி பண்ணி வைக்க வேண்டும் அங்கியின் ஓரங்களில் சுற்றிலும் ஒரு பொன்மணியும் ஒரு மாதளம்பழமும் ஒரு பொன்மணியும் ஒரு மாதளம்பழமுமாய் தொங்குவதாக ஆரோன் ஆராதனை செய்ய கர்த்தருடைய சந்நிதியில் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்கும் போதும் வெளியிலே வரும்போதும் அவன் சாகாதபடிக்கு படிக்கு அதன் சத்தம் கேட்கும் கேட்கப்படும்படி அதை தரித்து கொள்ள வேண்டும் பசும் பொன்னினால் ஒரு பட்டயத்தை பண்ணி கர்த்தருடைய பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை வெட்டாக வெட்டி அது பாகையில் இருக்கும்படி அதை இளநீல நாடாவினால் பாகையின் முகப்பிலே கட்டுவாயாக இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் பரிசுத்த காணிக்கைகளாக படைக்கும் பரிசுத்தமானவைகளின் தோஷத்தை ஆரோன் சுமக்கும்படி அது ஆரோனுடைய நெற்றியின் மேல் இருப்பதாக கர்த்தருடைய சன்னிதியில் அவர்கள் அங்கீகரிக்கப்படும்படி அது எப்பொழுதும் அவர் நெற்றியின் மேல் இருக்க வேண்டும் மெல்லிய பஞ்சு நூலால் விசித்திரமான உள் சட்டையையும் மெல்லிய பஞ்சு நூலால் பாகையையும் உண்டாக்கி இடைக்கச்சையை சித்திரத்தையல் வேலையாக பண்ணுவாயாக ஆரோனுடைய குமாரருக்கும் மகிமையும் அலங்காரமும் ஆயிருக்கும் பொருட்டு அங்கிகளையும் இறைக்கச்சைகளையும் குல்லாக்களையும் உண்டு பண்ணுவாயாக உன் சகோதரனாகிய ஆரோனும் அவனோடே கூட அவன் குமாரரும் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யும் படிக்கு நீ அந்த வஸ்திரங்களை அவர்களுக்கு உடுத்தி அவர்களை அபிஷேகம் செய்து அவர்களை பிரதிஷ்டை பண்ணி அவர்களை பரிசுத்தப்படுத்துவாயாக அவர்களுடைய நிர்வாணத்தை மூடும் படிக்கு இடுப்பு தொடங்கி முழங்கால் மட்டும் உடுத்த சனல் நூல் சல்லடங்கரையும் உண்டு பண்ணுவாயாக ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்த ஸ்தலத்திலே ஆராதனை செய்ய ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போதும் வழிபீடத் தண்டைக்கு சேரும் போதும் அக்கிரமம் சுமந்து அவர்கள் சாகாத படிக்கு அவைகளை தரித்திருக்க வேண்டும் இது அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் சந்ததிக்கும் நித்திய கட்டளை ஆமேன்